ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியா இருக்கிறீங்களா?
குஷி குஷியா இருக்கோம், பாபா நினைவுலயே இருக்கோம்.
ஆ, பாபா நினைவில் குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், பாபா இன்னைக்கு என்ன சொல்றாரு?
நமக்கு டெய்லி பாபா நிறைய வரங்களை தந்து நம்மளை பாபா பிடிக்கலையே வச்சிருக்காங்க. அதுக்கே பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே, இன்னைக்கு வந்து அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது முரளி. பாபா சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, இங்கு உங்களுக்கு இல்லற மார்க்கத்திற்கான அன்பு கிடைக்குது. ஏன்னா தந்தை உள்ளபூர்வமாக எனது குழந்தைகளே அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. தந்தையிடமிருந்து ஆசி கிடைக்குது. இந்த அன்பினை தேகதாரி குருக்கள்னால் கொடுக்கவே முடியாது அப்படிங்காங்க. கேள்வி: எந்த குழந்தைகளின் புத்தியில் ஞானம் தாரணை ஏற்படுகிறதோ, கற்பூர புத்தியுடன் இருக்கிறாங்களோ அவர்கள் அடையாளம் என்னவா இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதற்கு பதில், மற்றவர்களுக்கு கூறுவதில் அவர்களுக்கு ஆர்வம் ரொம்ப இருக்கும். அவர்களுக்கு புத்தியில், அதாவது உற்றார் உறவினர்கள் பக்கம் அலைய அலையவே அலையாது. யார் கற்பூர புத்தியுடன் இருக்கிறாங்களோ அவர்கள் வகுப்பு நேரத்துல ஒருபோதும் கொட்டாவியும் விட மாட்டாங்க, தூங்கவும் விட விட தூங்கவும் தூக்கமும் வராதான்.
ம். ம்.
பள்ளியில் ஒருபோதும் கண்களை மூடிக்கொண்டு அமர மாட்டாங்கல்ல. எந்த குழந்தை தோசைக்கல் போன்று அமர்ந்திருக்கிறார்களோ அவங்களுடைய புத்தியில இங்கு அங்கு அப்படின்னு அலைஞ்சிட்டே இருக்குமா புத்தி. அது அலைந்து அலைந்து கொண்டே இருக்கும். அவர்கள் ஞானத்தை புரிந்து கொள்வதே கிடையாது. அவர்கள் தந்தையை நினைவு செய்வது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓம் சாந்தி. இது தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு, குரு மற்றும் சிஷ்யர்களின் சந்திப்பு கிடையாது. இவர் எனது சிஷ்யர், அதாவது எனது ஆதரவாளர் அல்லது மாணவர் என்ற பார்வை அந்த குருக்களிடம் இருக்கும். பார்வை எப்படின்னா சாதாரணமாகி விடுதாமா. அவர்கள் அந்த பார்வையுடன் தான் பார்ப்பாங்க. அதாவது மனுஷன்னு அந்த உடல்ல தான் பார்க்குறாங்க, ஆத்மாவை பார்க்கல. அவர்கள் சரீரத்தை பார்க்குறாங்க. மேலும் அந்த சிஷ்யர்கள் தேக அபிமானியாக அமர்ந்திருப்பாங்க. அவர்களை தங்களது குருவாக நினைப்பாங்க. தமது குரு என்ற பார்வை தான் அவங்களுக்கு இருக்கும். குருவின் மீது மரியாதையும் வச்சிருப்பாங்க. இங்கு அதிக வித்தியாசம் இருக்குது. இங்கு தந்தை தான் குழந்தைக்கு மரியாதை கொடுக்குறாரு. டெய்லி கூட குட் மார்னிங் சொல்றதே பாபா ஃபர்ஸ்ட் சொல்லிடுவாங்க, இனிமையான குழந்தைகளேன்னு.
ம்.
இந்த குழந்தைகளுக்கு கற்பிக்க வேண்டி வேண்டும் என்பதை அறிவார். இந்த சிருஷ்டி, அதாவது உலக சக்கரம் எவ்வாறு சுற்றுது, எல்லையற்ற சரித்திர பூகோளத்தை குழந்தைகளுக்கு பாபா வந்து புரிய வைக்கிறாங்க.
ம், பாபா
அந்த குருக்களிடம் ஆ சொல்லுங்க.
பாபா சொல்றாங்க, அந்த குருக்கள் கிட்ட குழந்தைகளுக்கான அன்பு இருக்காது.
ம்
ஆனா அங்க த- ஆ, தந்தை குழந்தைன்ற சம்பந்தம் இருக்காது. ஆனா தந்தையிடத்தில் குழந்தைகளின் மீது அதிகமான அன்பு வச்சிருக்காரு பாபா.
ம்
மேலும் குழந்தைகளுக்கும் அ- தந்தையின் மீது அதிக அன்பு இருக்கு.
ம்
பாபா நமக்கு சிருஷ்டி சக்கரத்தினுடைய ஞானத்தை சொல்றாரு. ஆனா அவங்க என்ன கற்றுக் கொடுக்கறாங்க? அரை கல்பமா சாஸ்திரங்களை தான் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அவங்க பக்திக்கான காரியங்களை தான் செய்யறாங்க. காயத்ரி, சந்தியா வந்தனம், காயத்ரி வந்தனம் இதெல்லாம் கத்துக் கொடுக்கறாங்க. ஆனா இங்க தந்தை வந்திருக்காரு, தனது அறிமுகத்தை கொடுக்கறாரு. நான் முற்றிலும் தந்தைய பத்தி தெரியவா தெரியவே இல்லாம இருந்தோம். சர்வ வியாபின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பரமாத்மா எங்க இருக்காருன்னு கேட்டா உடனே நம்ம என்ன சொல்லிடுவோம்? சர்வ வியாபி, எங்கும் நிறைஞ்சிருக்காருன்னு சொல்லிடுறோம்.
ம் ம் ம்
ஆனா உங்ககிட்ட மனிதர்கள் வரும்போது இங்க நீங்க என்ன கத்து கொடுக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம ராஜயோகம் கத்து கொடுக்குறோம்னு சொல்லுங்க. இதன் இந்த ராஜயோகத்தின் மூலமா நீங்க மனிதன்ல இருந்து தேவதை ஆகுறீங்க. அதாவது ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாகிறீங்க. இங்க மனிதன்ல இருந்து தேவதை ஆகக்கூடிய கல்வி கல்வி கொடுக்கிறோம்.
ம்
இது சத்சங்கம் கிடையாது. தேவதைகள் சத்யுகத்துல இருக்காங்க, கலியுகத்துல மனிதர்கள் இருக்காங்க. இப்ப நாங்க உங்களுக்கு முழு சிருஷ்டி சக்கரத்தின் ரகசியத்தையும் இப்ப நமக்கு அப்பா புரிய வைக்கிறாரு. இதன் மூலம் நம்ம சக்கரவர்த்தி ராஜா ஆகுறோம். நீங்க பாவனம் ஆவதற்கான மிக நல்ல யுக்திகளை கூட பாபா நமக்கு என்ன பண்றாரு, சொல்லி கொடுக்கறாரு. எப்படிலாம் தூய்மை ஆகணும், இந்த மாதிரியான யுக்திய உலகத்துல யாரும் ஒருபோதுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது எளிமையான ராஜயோகம். தந்தை தான் பதித்த பாவனர், அவர் தான் சர்வ சக்திவான். ஏன்னா அவருடைய சக்தி இல்லாம நம்மளால இந்த தூய்மையான வாழ்க்கை வாழ முடியாது. அவரை நினைவு செய்யறது மூலமாதான் நம்மளுடைய பாவங்கள் அழியும். ஏன்னா யோக அக்னி, அவரை நினைக்க நினைக்க அந்த யோக அக்னியாலதான் நம்மளுடைய பாவங்கள் அழியும். ஆக இங்கு புது விஷயங்கள் கத்துக் கொடுக்கப்படுது.
ம்
இந்த தூய்மை, அப்புறம் இந்த பாவங்கள் அழிகிறது, இது எல்லாமே உலகத்துல எங்கேயுமே கிடையாது. இங்க மட்டும்தான் இந்த புதிய விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்
ஏன்னா இது ஞான மார்க்கம்.
ம்
இங்க ஞானக்கடலான ஒரே ஒரு தந்தை தான் ஞானம் சொல்லி கொடுக்கிறாரு. ஞானம் வேற, பக்தி வேற. ஞானத்தை கற்றுக் கொடுப்பதற்காக தந்தை வரவேண்டி இருக்கு. ஏன்னா அவர்தான் ஞானக்கடல். அவர் சுயம் தானே வந்து நான் அனைவருக்கும் தந்தையா இருக்கேன், இந்த பிரம்மாவின் மூலம் முழு உலகத்தையும் தூய்மையாக்குறேன் அப்படின்னு தனது அறிமுகத்தை கொடுக்கிறாரு. சத்யுகம் பாவனமான உலகம், கலியுகம் பதித்தமான உலகம். ஆக சத்யுகத்தின் ஆரம்பம் மற்றும் கலியுகத்தின் கடைசியாகிய சங்கம யுகத்துலதான் அப்பா வராரு. இது லீப் யுகம்னு சொல்லப்படுது. எதுனா இந்த சங்கம யுகம். இதுலதான் நம்ம மேல போறோம்.
ம்
பல ஜென்மமா கீழே இறங்கிட்டே வந்து இந்த சங்கம யுகத்துல மட்டும்தான் நம்ம என்ன பண்றோம், கீழ இருந்து மேல் நோக்கி போறோம். எங்க போறோம்?
ம்
பழைய உலகத்துல இருந்து புது உலகத்துக்கு போறோம். ஏன்னா ஏணிப்படியில கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி வந்துட்டோம். இங்கு நம்ம சீச்சி உலகத்துல இருந்து புதிய உலகத்துக்கு ஒரே அடியா குதிச்சிடுறோம்.
ம் சொல்லுங்க.
நேற்று சொன்னாங்கல்ல, jump, long jump, high jump பண்றோம் அப்படின்னு.
ah
ம்
இப்ப இங்க பார்த்தா அந்த கலியுகத்துல இருந்து சத்தியுகத்துக்கு ஜம்ப் பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், நேராக மேலே போயிடுறோமா, வேற நம்ம வேற எங்கேயும் திருப்பிலாம் வேற ஜென்மம் எடுக்கிறது இல்லை, நேராக மேலே போயிடுறோம்.
ம், சொல்லுங்க. ம்.
பழைய உலகை விட்டுவிட்டு நாம் புது உலகத்துக்கு செல் அப்படியே போயிடுறோம். இது எல்லையற்ற விஷயமாகும். எல்லையற்ற பழைய உலகில் பல மனிதர்கள் இருக்கிறாங்க. புது உலகில் மிக குறைந்த மனிதர்கள் தான் இருப்பாங்க. அதுதான் சொர்க்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கு அனைவரும் தூய்மையாக இருப்பாங்க. கலியுகத்தில் அனைவரும் அசுத்தமாக இருக்கிறாங்க. ராவணன் அசுத்தமானவர்களாக ஆக்குறான்னு இப்போ ஆக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் இப்போது ராவண ராஜ்யத்தில், அதாவது பழைய உலகத்துல இருக்கிறீங்க என்பதை அனைவரும் அனைவருக்கும் நீங்கள் புரிய வைக்கணும். உண்மையில் ராமராஜ்யத்தில் இருந்தீங்க, அதுதான் சொர்க்கம். பிறகு எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்து எவ்வாறு கீழே இறங்கினோம் என்பதை நம்மால கூற முடியும். நம்ம மட்டும்தான் அப்படி சொல்ல முடியுமா? யார் நல்ல புத்திசாலிகளாக இருப்பார்களோ அவர்கள் உடனேயே புரிஞ்சுக்குவாங்க. யாருடைய புத்தியில் தோன்றவில்லையோ அவர்கள் தோசைக்கல் போல இங்கும் அங்கும் பார்த்து கொண்டே இருப்பாங்க, கவனத்துடன் கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் தோசைக்கல் போன்று இருக்கிறீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு
ஆ இப்ப ஏன்னா தோசைக்கல்ல பாத்தீங்கன்னா தண்ணி தெளிச்சாலே என்ன ஆயிடுது, ஒரு ஆ உடனே புஷ்ஷுன்னு போயிடும்.
உடனே காஞ்சிரும்.
ம். ஸோ நிக்கவே நான் ஞானம் தங்கவே தங்காது அந்த புத்தியில அப்படின்னு சொல்றாரு.
ம் சன்னியாசிகளும் கரெக்ட். ஆ சன்னியாசிகளும் உட்கார்ந்து கதை சொல்றாங்க. சிலர் தூங்கிடுறாங்க அந்த கதை கேட்டு, அல்லது கவனம் மற்ற பக்கம் சென்று போயிடுது. ஏன்னா திடீரென்று இப்போது என்ன கேட்டீங்கன்னு அவங்க சன்னியாசிகள்லாம் கேட்பாங்களாம்.
ம்.
அப்படி கேட்குறப்போ தந்தையும் அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார், யார் தோசைக்கல்லாக அமரவில்லை தானே அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் நல்லா கவனிக்கிறீங்களான்னு. நல்ல கற்பூர புத்தியுடைய குழந்தைகள் ஒரு பொழுதும் கற்கும் பொழுது, அதாவது படிக்கும்போது கொட்டாவி விட மாட்டாங்க. பள்ளியிலும் கண்களை மூடிக்கொண்டு அமர் அமர்ந்திருக்க மாட்டாங்க. அது அப்படி ஒரு இதுவே கிடையாது. ஸ்கூல்ல தூங்குனா டீச்சர் உடனே ஏய்ன்னு மிரட்டுவாங்க, என்ன தூங்குறீங்களா அப்படின்னு.
ஆமா, சாக் பீஸை தூக்கி போடுவாங்க.
சிறிதும் ஞானத்தை புரிந்து கொள்வது கிடையாது. தந்தையை நினைவு செய்வது என்பது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும், கல்புத்தியா இருக்கிறவங்களுக்கு. பிறகு எவ்வாறு பாவங்கள் நீங்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கற்பூர புத்தி உடையவர்கள் நல்ல முறையில் தாரணை செய்து மற்றவர்களுக்கும் சொல்வதில் ஆர்வத்துடன் இருப்பாங்க. ஞானம் இல்லை என்றால் புத்தி உற்றார் உறவினர்களிடம் பக்கம் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும், மற்ற அனைத்தையும் மறந்துடுறாங்க என்று இந்த தந்தை தான் அப்படி நம்மளுக்கு விளக்கத்தை சொல்றாங்க. கல் புத்தியா இருந்தா மற்றவங்கள தான் நினச்சிட்டு இருப்போம், கற்பூர புத்தியா இருந்தா பாபா சொல்றத கடைப்பிடிப்போம். கடைசியில் எதுவும் நினைவுக்கே வராது. பாபா சன்னியாசி போன்றவர்களையும் பார்த்திருக்காரு. யார் உறுதியான பிரம்ம ஞானம் பிரம்ம ஞானம் ஞானிகளாக இருக்கிறாங்களாங்க, அவர்களை அதிகாலையில எழுந்து பிரம்ம மகா தத்துவத்தை நினைத்து நினைத்து சரீரத்தை விடுறாங்களாம்.
பிரம்ம ஞானிகளா இருக்காங்க. ம்.
அவர்களது அமைதியின் பிரபாவம் அதிகமாக இருக்குது அந்த நேரத்துல. ஆனாலும் அவர்கள் பிரம்மத்தில் தான் ஐக்கியமாகி விட முடியாது, பிரம்மத்தில் ஐக்கியமாகி விட முடியாது அப்படிங்காங்க பாபா. பிறகு தாயின் கர்ப்பத்தில் பிறப்பெடுக்க தான் வேணும். அவங்க நேரா முக்திக்கும் போறது கிடையாது சன்னியாசிகள்லாம். அவங்க பிரம்மத்துல ஐக்கியமாயிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் என்ன ஆகுது, அவங்க வந்து திருப்பி ஒரு கர்ப்பத்துல தான் போய் பிறக்குறாங்க.
ம்.
உண்மையில் மகாத்மா என்று கிருஷ்ணரை தான் கூற முடியும் அப்படின்னு தந்தை புரிய வைக்கிறாரு.
ம். பாபா சொல்றாங்க பாபா சொல்றாங்க மகாத்மான்னு யார சொல்றாங்க?
மனிதர்கள் ம்
இப்ப காந்தி தாத்தாவை சொல்றாங்க. ஆனா உண்மையான மகாத்மா யாருன்னா கிருஷ்ணர் தான்.
ஆமா
ஏன்னா மனிதர்கள் பொருளே புரிஞ்சுக்காம சொல்றாங்க அப்படிலாம்.
ம் ம்
ஏன்னா ஸ்ரீ கிருஷ்ணர் தான் சம்பூர்ண நிர்விகாரி. பாபா சொல்வாரு குழந்தைகளையும் வந்து மகாத்மான்னு சொல்லலாம், ஏன்னா குழந்தைகளுக்கு விகாரம்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லுவார் முரளியிலேயே.
ம் ம் ம்
அதே போல ஸ்ரீ கிருஷ்ணர் தான் சம்பூர்ண நிர்விகாரி. ஆனா அவர் சன்னியாசின்னு சொல்லாம தேவதைன்னு சொல்லப்படுறாரு. சன்னியாசின்னு கூறுவதற்கும் தேவதைன்னு சொல்றதுக்கும் பொருள் இருக்கு. ம் சொல்லுங்க சிஸ்டர்.
ம் ஆம், இவர் தேவதையாக எப்படி ஆனாரு? அதாவது சன்னியாசியிலிருந்து தேவதையாக ஆயிருக்கிறாரு. எல்லையற்ற சந்நியாசம் செய்திருக்கிறார். பிறகு புது உலகிற்கு சென்று விட்டார். அவர்கள் எல்லைக்குட்பட்ட சந்நியாசம் செய்றாங்க, எல்லையற்றதில் செல்ல முடியாது. விகாரங்களின் மூலம் எல்லைக்குட்பட்ட மறுபிறவி எடுக்க வேண்டியிருக்குது. எல்லையற்ற எஜமானர்களாக ஆக முடியாது. ராஜா ராணியாக ஒரு பொழுதும் ஆக முடியாது. ஏன்னா அவர்களது தர்மமே தனிப்பட்டது. சந்நியாச தர்மம் தேவி தேவதா தர்மம் கிடையவே கிடையாது. நான் அதர்மத்தை அழித்து தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறேன் அப்படின்னு அப்பா சொல்றாங்க.
ம் பாபா பாபா சொல்றாங்க விகாரமும் கூட அதர்மம் தானே.
விகாரம் ஆ
ஏன்னா பாபா அதர்மத்தை அழிக்கிறாருன்னா விகாரத்தையும் சேர்த்துதான் அழிக்க வந்திருக்காரு.
ம் கரெக்டு. ஆ
அதனால விகர்மம் கூட அதர்மம். அதனால தந்தை சொல்றாரு, இது எல்லாத்தையுமே அழிச்சு நான் ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்யறதுக்காக இந்த சங்கம யுகத்துல வரேன்.
ம் ம்
பாரதத்துல எப்ப சத்தியுகம் இருந்ததோ அப்போ ஒரே ஒரு தர்மம் தான் இருந்தது.
ம்
அதே தர்மம் தான் பிறகு அதர்மமா மாறிடுச்சு. இப்ப நீங்க மீண்டும் அந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செஞ்சிட்டு இருக்கீங்க. பாபா செய்யறாரு, நம்ம கூட உதவி செய்யறோம். யார் எந்த அளவுக்கு முயற்சி செய்யறாங்களோ அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும்.
ம்
முதல்ல தன்னை ஆ தன்னை ஆத்துமான்னு நிச்சயம் பண்ணுங்க. குடும்ப விவகாரத்துல இருங்க. அதுல எவ்வளவு முடியுமோ எழுந்திருக்கும் போதும் உட்காரும் போதும் இதை உறுதி பண்ணுங்க. தான் ஆத்துமா ஆத்மாவா இருந்து ஒவ்வொரு விஷயமும் செய்யறேன்னு நினைச்சுக்கோங்க.
எப்படி பக்தர்கள் அதிகாலையில எழுந்து ஏகாந்தத்துல அமர்ந்து மாலையை உருட்டிக்கிட்டே ஜெபிக்கிறாங்க. அதனால நீங்கள் முழு நாளின் கணக்கு எடுக்கிறீங்க. இந்த நேரத்துல எவ்வளோ நேரம் நினைவுல இருந்தோம், முழு நாளும் எவ்வளோ நேரம் நினைவுல இருந்தோம்னு மொத்த கணக்கு எடுக்கிறீங்க. அவர்கள் அதிகாலையில எழுந்து மாலை உருட்டுறாங்க. சிலர் உண்மையான பக்தனா கூட இல்லாமலும் இருக்காங்க. சிலரது புத்தி வெறும் மாலை மட்டும் உருட்டிட்டே வெளியில அலைஞ்சுக்கிட்டே இருக்கு.
இங்கும் அங்குமா அலைஞ்சிட்டு இருக்கோம்.
உம் பக்தினால எந்த லாபமும் இல்ல.
ம்.
இது ஞானம். இதன் மூலம் நிறைய உங்களுக்கு லாபம் இருக்கு. இப்ப உங்களுடையது முன்னேறும் கலை. தந்தை அடிக்கடி சொல்றாரு, மன்மனா பவ. கீதையில கூட இந்த வார்த்தை இருக்கு. ஆனா அதனுடைய பொருள் யாருக்குமே தெரியாது. உண்மையில அதன் பொருள் என்ன? தன்னை ஆத்துமான உணர்ந்து தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விட்டு விட்டு என் ஒருவனை நினைவு செய்யுங்கள். இதுதான் பகவானுடைய மகா வாக்கியம். ஆனா அவங்களுடைய புத்தியில கிருஷ்ண பகவானின் மகா வாக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் தேகதாரி, கிருஷ்ணர் தேகதாரி, பிறப்பு இறப்புல வரக்கூடியவர்.
ம்.
அவர் எப்படி பகவான்னு சொல்ல முடியும்? ஆக சன்னியாசி போன்ற யாருடைய பார்வையுமே தந்தை மற்றும் குழந்தைகளினுடைய பார்வை போல இருக்காது. சன்னியாசிகள் குரு, இவர் குரு நம்ம சிஷ்யர் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனா நம்ம மட்டும்தான் அப்பா தந்தை குழந்தை தந்தைன்ற சம்பந்தம் இருக்கு.
ஆமா.
காந்திஜியை கூட பாபுஜி காந்திய சொல்லுவாங்களாம், காந்திஜிய.
ம்.
ஆனா தந்தை மற்றும் குழந்தைகளினுடைய உறவுன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்பா பாபுஜின்னு கூப்பிட்டா கூட அந்த நெருக்கம் இருக்காது. ஏன்னா அவர் சாக்காரமானவர், சரீரமுடையவர்.
ம்.
தன்னை ஆத்மானு புரிஞ்சுக்கோங்கன்னு உங்களுக்கு புரிய வைக்கப்படுது.
ம்.
இவரிடத்துல அமர்ந்திருக்கும் தந்தை கூட எல்லையற்ற பாபுஜி. இப்ப பிரம்மா பாபா கூட இருக்க சிவ தந்தை தான் எல்லையற்ற பாபுஜி. முழு உலகத்துக்குமே அப்பா அவர்தான்.
ம்.
அப்ப லௌகீக மற்றும் பரலௌகீக இவ இருவர்கிட்ட இருந்துமே ஆஸ்தி கிடைக்குது. நம்மளுடைய சரீரத்தை கொடுத்த அப்பா கிட்டயும் ஆஸ்தி கிடைக்குது, நம்ம சிவ தந்தை கிட்ட இருந்து நமக்கு ஆஸ்தி கிடைக்குது.
ம். ம்.
ஆனா இந்த பாபுஜி காந்திஜி கிட்ட இருந்து ஏதாவது கிடைக்குதா?
ம்.
எதுவும் கிடைக்காது.
ஒண்ணும் இல்ல. ம்.
ஆனா கிடைச்சது என்ன கிடைச்சது? பாரதத்தின் ராஜ்யம் கிடைச்சது, சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
ஆனா இதே ஆஸ்தின்னு சொல்ல முடியாது.
ம்.
சுகம் கிடைக்கணும் ஆஸ்தினாலே.
ம்.
அப்ப இரண்டு ஆஸ்திகள் இருக்கு. ஒண்ணு எல்லைக்கு உட்பட்ட தந்தை கிட்ட இருந்து கிடைக்குது, நம்ம சரீரம் கொடுத்த அப்பா கிட்ட இருந்து. இன்னொன்னு சிவ தந்தை கிட்ட இருந்து கிடைக்குது.
ம்.
ஆனா பிரம்மா பாபா கிட்ட இருந்து எந்த ஆஸ்தியும் கிடைக்காது. முழு பிரஜைகளுக்கும் அவர் தந்தையா இருக்கலாம். ஆனா அவரை தான் கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர்னு சொல்றோம். என்கிட்ட இருந்து உங்களுக்கு எந்த ஆஸ்தியும் கிடைக்காதுன்னு பிரம்ம பாபாவே சொல்றாராம். அதனால இவர்கிட்ட இருந்து எதுவுமே கிடைக்காது.
ம்.
அந்த பாபுஜி கிட்ட இருந்து என்ன ஆஸ்தி கிடைக்கும்? காந்திஜி கிட்ட இருந்து, அவர்கிட்ட இருந்து எதுவும் கிடைக்காது. ஆங்கிலேயர்கள் போயிட்டாங்க, ஆனா இப்ப என்ன இருக்கு?
ம். ம்.
ஆங்கிலேயர்கள் போயிட்டா கூட சுதந்திரம் கிடைச்சிருச்சா அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
இன்னும் இருக்கதான் செய்யுது.
உண்ணாவிரதம்லாம்.
உண்ணாவிரதம், கொள்ளையடிக்கிறது, போராட்டம் எல்லாமே நடை நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
எவ்வளவு சண்டை சச்சரவுகள் ஏற்படுது.
ம். ம்.
அமைதி கிடைச்சிருச்சா உலகத்துக்கு? இல்ல. எதுக்குமே யாரும் பயப்படுறது கிடையாது. பெரிய பெரிய ஆபீசர்களை கூட கொலை பண்ணிடுறாங்க.
ம்.
சுகத்துக்கு பதிலாக என்ன கிடைக்குது? துக்கம் தானே கிடைக்குது. அப்ப இது எப்படி அவர் கொடுத்த காந்திஜி கொடுத்த ஆஸ்தின்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேக்குறார்.
ம்.
ஆக இது எல்லாமே எல்லையற்ற விஷயம். எதுனா பாபா சொல்லக்கூடிய ஞானம்தான். அதாவது நான் சரீரம் அல்ல, ஆத்மான்ற நம்பிக்கைய முதல்ல வையுங்க. ம், சொல்லுங்க.
ம். தந்தை நம்மை தத்தெடுக்கிறாங்க. அதாவது நாம் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள். ஞான கடலான தந்தை வந்திருக்கிறார் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் தருகிறார் என்பது நம்மளுக்கு புரியுது. இப்போ வேறு யாரும் இதை புரிய வைக்க முடியாது. தேகம், அதாவது தேகத்துக்கு உட்பட்ட அனைத்தும் மறந்து, அனைத்தையும் மறந்து என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்றாங்க.
ம்.
சதோ பிரதானமாக அவசியம் ஆக வேண்டியிருக்குது. உலக, அதாவது பழைய உலகம் விநாசம் ஆகியே தீரும் என்பதை நம்மளுக்கு பாபா புரிய வச்சுட்டாங்க. புது உலகில் மிகவும் குறைவாக தான் இருப்பாங்க. கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒன்பது லட்சம் ஆத்மாக்கள் எங்கே, அனைவரும் எங்கு போவாங்க?
ம்.
நாம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் மேலே இருந்தோம் என்பது இப்பொழுது உங்களுக்கு புத்தியில் இருக்குது. பிறகு இங்கு நடிப்பை நடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். சத்தியுகத்துல குறைவான ஆத்மாக்கள் மனிதர்கள் இருந்தாங்க அப்படிங்காங்க அப்பா. இப்போ எவ்வளோ கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க அப்படின்னு கலியுகத்துல.
ம்.
ஆத்மாவைத்தான் நடிகர் என்று கூறலாம். ஆத்மா இந்த சரீரத்தின் மூலமா நடிப்பை நடிக்குது. ஆத்மாவிற்கு எந்திரங்கள் தேவை.
இந்திரியங்கள் இந்திரியங்கள் வேணும் இல்லையா?
ஆஹ் இயந்திர ஆஹ்
கண்ணு, காது எல்லாம் இந்த கர்ம இந்திரியங்கள் வேணும்.
வேணும். ஆத்மா எவ்வளவு சிறியதாக இருக்குது. எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் கிடையாது. ஒவ்வொருவரும் எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் எடுத்தா எடு எடுத்தால் பிறகு பாகத்தை எவ்வாறு திரும்பவும் நடிப்பாங்க? நினைவு செய்யவே முடியாது. நினைவு நீங்கிடும். அப்புறம் எண்பத்தி நாலு பிறவிகளே உங்களுக்கு நினைவில் இல்லை, மறந்து விடு மறந்து போயிடுறீங்க. அப்போ எப்படி எண்பத்தி நாலு லட்சம் பிறவி ஞாபகம் இருக்கும்னு கேட்குறாங்க.
ம்.
இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையை நினைவு செய்து அவசியம் தூய்மையாக வேணும். இன்னும் போக இது இது வந்து இந்த யோக அக்னி மூலம் விகாரங்கள் விநாசமாகுது. அப்பாவை நினைக்கிறது மூலமா தான் விகாரங்கள் விநாசமாகுது. எல்லையற்ற தந்தையிடம் இருந்து எல்லையற்ற ஆஸ்தியும் கிடைக்குது. நாம் கல்ப கல்பமாக அடைகிறோம் இந்த ஆஸ்தியை என்ற இந்த ஆஸ்தியில நம்பிக்கை இருக்கிறது. இப்பொழுது மீண்டும் சொர்க்கவாசி ஆவதற்கு தந்தை கூறுவது என்னன்னா, என் ஒருவனை நினைவு செய்யுங்கள்.
ம்.
ஏன்னா நான் தான் பதித்த பாவனனாக இருக்கிறேன். நீங்கள் தந்தையை அழைத்தீர்கள், அதனால இப்பொழுது தந்தை பாவனம் ஆக்குவதற்காக வந்திருக்கிறார். பாவனமாக இருப்பவர்கள் தேவதைகள் தான், பதித்தமாக இருப்பவர்கள் மனிதர்கள். பாவனமாகி பிறகு சாந்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும். நீங்கள் சாந்தி தாமம் செல்ல விரும்புறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம்.
அல்லது சுகதாமம் வர்றதுக்கு விரும்புறீங்களா?
சுகம் காக்கை எச்சிலுக்கு சமமானது அப்படின்னு அந்த நமக்கு சாந்தி தேவைன்னு தான் சன்னியாசிகள் நினைக்கிறாங்க.
ம். பாபா சொல்றாங்க, ஆஹ் இவங்க சன்னியாசிகள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கு சத்தியுகம்ன்ற அந்த சு- சுகமே தெரியாது.
ஆக ம்
அதனால அவங்க வந்து வெறும் அமைதி வேணும் அமைதி வேணும்.
தெரியாது.
ஏன்னா பரந்தாமத்துலதான் ரொம்ப காலம் இருந்திருக்காங்க.
அது வந்து இல்லற மார்க்கமா இருந்ததுல்ல, அதனால அவங்களுக்கு அது பிடிக்கவும் இல்லை, தெரியவும் இல்லை.
ஆஹ் தெரி ஆஹ் தெரியவும் தெரியாது.
ஆ
இன்னொன்னு அவங்க பரந்தாமத்துல ரொம்ப காலம் இருந்தனால அவங்க அமைதியை தான் அதிகமா விரும்புவாங்க.
ம் ம்
ஆக அவங்க ஒருபோதும் சத்தியுகத்துக்கு வரவே முடியாது. சத்தியுகத்துல இல்லற மார்க்கத்தினருடைய தர்மம் இருந்தது. தேவதைகள் விகாரமற்றவங்களா இருந்தாங்க. அவங்களுடைய மறுபிறப்பு எடுத்து எடுத்து பதித்தமா இப்ப ஆயிட்டாங்க. இப்ப விகாரமற்றவர்களாக ஆகணும். மறுபடியும் சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன நினைவு செய்யுங்க? அப்பதான் உங்களுடைய பாவங்கள் அடியும், புண்ணிய ஆத்மாக்களா ஆக ஆவீங்க. பிறகு சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்துக்கு செல்வீர்கள். அங்கு அமைதியும் சுகமும் இருக்கும். இப்ப துக்கதாமம் தான் இருக்கு. பிறகு தந்தை வந்து சுகதாமத்தை ஸ்தாபனை செஞ்சு துக்கதாமத்தை விநாசம் பண்றாரு. சித்திரம் கூட கண் முன்னாடி இருக்கு. லட்சுமி நாராயணனுடைய சித்திரம் கூட இருக்கு. இப்ப நீங்க எங்க நின்று இருக்கீங்க?
ம்
இப்ப கலியுகத்தின் இறுதியில வந்துட்டீங்க. விநாசம் எதிரிலேயே இருக்கு. பிறகு மிக சிறிய பாகம் மட்டும்தான் இருக்கும். இவ்ளோ கண்டங்கள் அங்க இருக்காது. சின்ன உலகம். இந்த உலகத்தினுடைய சரித்திர பூகோளத்தை தந்தை வந்துதான் புரிய வைக்கிறாரு.
ம்
இது பாடசாலை. பகவானின் மகா வாக்கியம். முதல்ல தந்தையின் அறிமுகத்தை கொடுங்க எல்லாருக்கும். இப்ப கலியுகம், பிறகு சத்தியுகத்துக்கு போகணும். அந்த சத்தியுகத்துல சுகமே சுகம்தான். ஒருவரை மட்டும் நினைவு செய்யணும். இதுதான் கலப்படமற்ற நினைவு. சரீரத்தை கூட மறந்துடுங்க. சாந்தி தாமத்துல இருந்து வந்தீங்க, இப்ப மீண்டும் சாந்தி தாமத்துக்கு தானே போகணும். அங்கு பதித்தமானவங்க போக முடியாது. அதனால தந்தையை நினைவு செய்து செய்து நீங்க பாவனமாகணும். அப்பதான் முக்தி தாமத்துக்கு போக முடியும். இத நல்ல முறையில புரிய வைங்க. ம் சொல்லுங்க.
ம் முன்பு இவ்வளவு சித்திரங்கள் கிடையாது, படங்களோ இல்லாமல் சுருக்கமாக புரிய வை புரிய வச்சாங்க.
ம்.
இந்த பாடசாலையின் மூலம் மனிதனிலிருந்து தேவதையாக வேண்டும். இது புது உலகிற்கான ஞானமாகும். அதை தந்தை தான் கொடுப்பார். ஆக தந்தையின் பார்வை குழந்தைகள் மீது இருக்குது. ஆத்மாக்களாகிய நாம், அதாவது ஆத்மாக்களாகிய நமக்கு கற்பிக்கிறார்.
ம்.
நீங்களும் புரிய வைக்கிறீங்க மற்றவங்களுக்கு. எல்லையற்ற தந்தை நமக்கு புரிய வைக்கிறார். அவரது பெயர் சிவபாபா. எல்லையற்ற தந்தை என்று மட்டும் கூறினால் குழப்பம் அடைஞ்சிருவாங்க.
ம்.
ஏன்னா பா பாபாவுக்கு என்னது பல நிறைய பாபா இருக்கிறாங்க.
பா பாபாக்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதாவது சாய்பாபா, ஷீரடி பாபா, அந்த இதுன்னு நிறைய பாபா இருக்கனால சிவபாபான்னு சொல்லி புரிய வைங்கன்னு சொல்றாரு.
ஆ ம்
ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா பாபா பாபான்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஆ பேரை சொல்லி சொல்ல வேண்டியது கரெக்டு. மாநகராட்சி மேயரையும் கூட பாபான்னு சொல்கிறாங்க.
ம்.
தந்தை சொல்கிறாங்க, நான் இவருக்குள் வந்தாலும் என் பெயர் சிவன் தான் அப்படின்னு.
நான் இந்த ரதத்தின் மூலம் உங்களுக்கு ஞானம் கொடுக்கிறேன், இவரை தத்தெடுக்கிறேன், இவருக்கு பிரஜாபிதா பிரம்மா என்று பெயர் வைக்கிறேன், இவருக்கு என் மூலமாக தான் ஆசி கிடைக்குது அப்படின்னு அப்பா சொல்றாங்க.
ம். பாபா இன்னைக்கு வரம் கொடுக்கறாங்க. விஸ்வ சுயராஜ்யத்திலிருந்து விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகுங்க.
ம் ம்
அதாவது ஆன்மீக போதை மூலம் பழைய உலகத்தை மறக்கக்கூடிய சுயராஜ்யத்திலிருந்து விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகுங்க. சங்கம யுகத்துல யார் பாபாவுடைய ஆஸ்திக்கு அதிகாரியா இருக்காங்களோ அவங்கதான் சுயராஜ்யம் மற்றும் உலக ராஜ்யத்துக்கான அதிகாரி ஆகுறாங்க. இன்னைக்கு சு இப்ப சுயத்தை ராஜ்யம் பண்ணக்கூடியவங்க நாளை உலகத்தை ராஜ்யம் பண்ணுவாங்க. இது இன்று மற்றும் நாளைக்கான விஷயம்.
ம்
அப்படிப்பட்ட அதிகாரி சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா ஆத்மீக போதையில இருக்கிறாங்க. மேலும் அந்த போதையால பழைய உலகத்தை என்ன பண்ணிடுறாங்களா, எளிதாக மறந்துடுறாங்க.
ம்
அதனால அதிகாரி ஒருபோதும் இப்ப அதிகாரியான இருக்கவங்க எதுக்கும் எந்த வஸ்து, மனிதன், சன்ஸ்காரங்களுக்கு அடிமையாக மாட்டாங்க.
ம்
அதிகாரத்தோட இருப்பாங்க. அவர்கள் எல்லைக்குட்பட்ட விஷயங்களை விட வேண்டியதே இல்லை. தானாகவே அவங்க கிட்ட இருந்து அதெல்லாம் விடுபட்டு போயிருமா.
ம்
அவங்கதான் சுயராஜ்ய அதிகாரியில இருந்தவங்க விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகக்கூடியவங்க.
ராஜ்ய அதிகாரி, உலகத்துக்கே ராஜா ஆகிறது, அதான் என்ன விஸ்வராஜ்ய அதிகாரி.
உம் ஆமா.
ம் ஸ்லோகன் சொல்றாங்க, ஒவ்வொரு வினாடி, ஒவ்வொரு சுவாசம், ஒவ்வொரு பொக்கிஷத்தை வெற்றியடைய செய்பவர்களே வெற்றி மூர்த்தி ஆகுறாங்களாமா. அந்த ஒவ்வொரு நொடியுமே நம்ம புருஷார்த்தத்திலேயே இருந்தோம்னா, பாபா நினைவுல இருந்தோமா, அதுதான் வெற்றியின் ரகசியம்.
ம்
அது அதுல நம்ம வந்து வெற்றி மூர்த்தி அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம் Thank you sister. Thank you Baba.
Om Shanti. Thank you Baba. Thank you.